சரிடா போயிட்டு வரேன்டா. ஹாய் யோசப், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஆங்கிள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஆடியோ குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நான் நேற்று வந்து நாய்ஸு இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஆஃப் பண்ணாமல் வீடியோ எடுத்துட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். இன்றைக்கி எல்லாமே வந்து பக்காவாக செட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓகேவா? ஸோ இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் பாம்பன் பாலத்துலேருந்து அவங்க பாலத்தை காட்டியிருப்பாங்க. நான் உங்களுக்கு கீழே இருந்து காட்டுறேன், வியூ சூப்பராக இருக்கும். ஸோ அதோட தான் இன்றைக்கி ஏர்லிங் மார்னிங்கும் வரலான்னு தான் பிளானு. பட் டைம் வந்து டிலே ஆகிவிட்டது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு இருபது. ஸோ அதுமா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது நீங்கள். ஸோ இதான் கீழே இருந்து வியூ உங்களுக்கு. ஸோ அங்கிட்டு போனால் நல்லாயிருக்கும் வியூ அந்த பிரிட்ஜில் இருந்து பார்த்தா. பட் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இங்கே இங்கே முன்னாடி வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு வந்து பாம்பன் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் ரயில்வே ஓல்டு பிரிட்ஜ், அப்புறம் ரயில்வே நியூ பிரிட்ஜ், ஓகேவா? இதாங்க பாம்பன் கடற்கரை வியூ. நான் உங்களுக்கு இப்போ பாலத்துலேருந்து காட்டுறேன். இங்கிட்ட ஒரு வேலையாக வந்தேங்க, என் ஃப்ரெண்டுகிட்ட கேமரா காட்டலான்னு. பட் அவன் இன்னைக்கு லேட்டாக தான் வருவான் போல், செவன் தேர்ட்டிக்கு. ஸோ அதை தான் அப்படின்ட்டு வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வீடியோ நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் செக் பண்ணலை, இப்போ தான் இப்படி வச்சுருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வந்து கேமரா ரொட்டேட் பண்ணிட்டேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கொஞ்சம் விட்டுருந்தா விழுந்துருப்பேங்க, மண் வாரி விட்டுருச்சு.
இந்த சாதுமால வந்து ரியர் பிரேக் செக் பண்ணணுங்க. ஆனால் அவனா பிரேக் அடித்தா வாருது ஒரு சில நேரத்துக்கு ரொம்ப ரேராக. உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஆறு மாதம் முப்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் ஓடிட்டான். பட் அவனை சர்வீஸ் விடாமல் வச்சிருக்கேன். ஐநூறு கிலோமீட்டர் வரப்போது எக்ஸ்ட்ராவே முப்பதாயிரத்துல சர்வீஸ் விட வேண்டியது. நான் இந்த கேமராவோடைய டீட்டெயில் ரிவ்யூ சீக்கிரம் பண்ணுறேங்க, ஓகேவா? நான் உங்களுக்கு நேற்று அன்பாக்சிங் பண்ணி காட்டலாம்னு இருந்தேன். பட் எங்கள் வீட்டில் நேற்று ஒரு ஃபங்க்ஷனு, ஸோ நான் அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நான் வந்து உங்களுக்கு திருப்பி ரீடேக் எடுக்கிறேன் அன்பாக்சிங் பண்ணுற மாதிரி. அப்புறம் கேமரா பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிட்டேன். அந்த கேமராவில் என்னென்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ணணும். ஏன்னா நான் மேக்ஸிமம் செக் பண்ண வர இதில் இன்னொரு வேரியன்ட் இருக்குது, அதுதான் தமிழ் ரிவ்யூவில் இருக்குது. இந்த வேரியன்ட் வந்து தமிழ் ரிவ்யூவே கிடையாது. ஸோ அதனால் நான் இதை வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எனக்கு அதாவது நான் இந்த கேமரா எனக்கு தெரிஞ்சவரை நான் யூஸ் பண்ணுறேன்ல, ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தமிழில் நான் சொல்கிறேன் பேசிக்கான விஷயம். அதே போதும். நானே இப்போ அதை வச்சு தான் உங்களுக்கு வீடியோ பண்ணேன், பேசிக்கானதை வச்சு. நம்ம எத்தனை நாள் ஃபோனில் மோட்டோ லாகிங் பண்ணிட்டு இப்போ கேமரா வச்சிருக்கனால எனக்கு அந்த வெயிட்டு ஃபீல் ஆக மாட்டேங்குது. ஃபோன் தான் எனக்கு ஒரு சைடாக வெயிட்டாக இருக்கும். பட் இதில் இப்படி அந்த ஃபீல் இல்லைனால எனக்கு ஆனவனும் கொஞ்சம் பயமாக இருக்கு, கேமரா இருக்கிறதால விழுந்துருச்சான்னு. ஆயில் மாத்திரம் காய்ஸ். வண்டி ஃபுல்லாக ரொம்ப ஆஃப் ஆகிருது சூடாகி. முப்பதாயிரத்துலேயே ஜென்ரல் சர்வீஸ் பண்ண வேண்டியது இன்னும் பண்ணாமல் வச்சுருக்கேன். சீக்கிரம் வண்டிக்கு சர்வீஸ் பண்ணணும். இன்னும் ஒரு வாரத்தில் சம்பளம் போட்டுருவாங்க. அப்புறம் வண்டிக்கு போய் சர்வீஸ் பண்ணிட்டு பக்காவாக எல்லாம் முடிச்சிடணும். இன்சூரன்ஸ் வேறு சாதமாக்கு ரினியூவல் பண்ணுங்க நம்ம வண்டிக்கு.
இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு தலைவனுக்கு, ஒரு வருஷம் ஆனனால முடிய போகுது. அது வேறு ரினியூவல் பண்ணணும். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை, இந்த வியூ காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு வந்தேன் பாம்பன். பட் இதே நான் ஏர்லி மார்னிங் வந்திருந்தேன்னா இன்னும் செமையாக இருந்திருக்கும் உங்களுக்கு காட்டுறதுக்கு. பட் இன்னைக்கு டைம் மிஸ் ஆயிடுச்சுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஏர்லி மார்னிங் காலைல வந்தோம்னா ஃப்ரீயாக இருக்குங்க. அதே கொஞ்சம் லேட்டாக லேட்டாக பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு ஃபுல்லாக ஒரே டூரிஸ்ட் வண்டியாக தான் இருக்கும். நம்மளுக்கு நிற்கிறது கூட டைம் கிடைக்காது இப்படி வியூ என்ஜாய் பண்ணுறதுக்கு. நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண, ஐ மீன் நிறைய நேரம் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ கரெக்டாக அந்த சென்ட்ரு பாலத்துக்கிட்ட நம்ம வண்டியை போய் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல நிப்பாட்டுவோம், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யோசப்பே, ஸோ பாம்பன் பிரிட்ஜில் நம்ம சாதுமை இவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு மட்டும் ரெண்டு போல்ட்டு போடணுங்க. இதில் ஒரு ஸ்க்ரூ, இதில் ஒரு ஸ்க்ரூ போட்டோன்னு வச்சுக்கோவேன், வாட்டி பக்காவாயிரும் தலைவன். அவ்வளோதான் யோசப்பே. ஸோ இதாங்க வியூ. இங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். ஸோ அங்கேருந்து எடுத்தோம். ஸோ இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். நான் உங்களுக்கு எங்கேருந்து வீடியோ எடுக்கலாம்னு இருந்தேன்னா, அந்த இருக்க அந்த போட்லாம் அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஹார்பர் மாதிரி இருக்கும், அங்கே நின்று தான் உங்களுக்கு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பட் அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதோட அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இங்கே அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு எடுத்தேன். பட் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு உங்களுக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் இல்லாட்டா ஆஃப்டர்நூன் மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக வருவாங்க, நான் அப்போ கூட அங்கிட்டு இருந்து உங்களுக்கு காட்டுறேன். உங்க அங்கிட்டு போய் காட்டுறேன்.
ஸோ இதாங்க பழைய ரயில் பாலம், அது வந்து புதிய ரயில் பாலம். ஸோ ரெண்டுலேயுமே நான் போயிட்டு ட்ரெயினில் நல்லா தான் இருக்குது. ஏன்னா பழசில் வந்து பொறுமையாக ட்ரெயின் போகும், பார்த்துட்டு போக நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போ புதுசில் வந்து சர்றன்னு ட்ரெயின் வந்துடுது. ஸோ இது வந்து மேனுவலாக தூக்குற பாலம், அது வந்து மிஷின் மூலியமாக. கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியும் தெரில, இருங்க நான் வேணா உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணி விட்றேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹவுஸ் இருக்கும், அதே நான் போய் காட்டுற மாட்டேன், இப்போ காட்ட முடியாது, டைம் இல்லை எனக்கு. ஏன்னா நான் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. ஸோ எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு அப்படியே நானும் எங்கள் அம்மா கிளம்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க்குக்கு போகணும்ல. ஸோ நம்ம சாதுமா அங்கே நிற்கிது, அவன் ஒரு ஃபோட்டோ எடுப்போமா? ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க ட்ரெயின் வருது, உங்களுக்கு தெரியுதா? கேமராவில் எப்படி கவராக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஐஃபோனில் எடுக்கிறேன், அட்டாச் பண்ணி விட்றேன் பாருங்கள். லாரி போகிறதுக்கு ஆடுது.
பரவாயில்ல, லேட்டாக வந்தாலுமே உங்களுக்கு கரெக்டான வியூக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சொல்கிறது கரெக்டாக ட்ரெயின் வர நேரம் பார்த்து வந்துட்டோம். என்ன ட்ரெயின் தெரியலையே. இந்த நேரத்துக்கு மதுரை பேசஞ்சர் ட்ரெயினும் கிடையாது. அது நேரத்துக்கு வராது. டைம் ஏழரை தான் ஆகுது, இந்நேரத்துக்கு வராது. என்ன ட்ரெயின் தெரிலங்க. இல்லைங்க, சென்னை வண்டி தாங்க. ஆமாம், சென்னை வண்டின்னு தான் நினைக்கிறேன். முதல்ல ஏசி கோச்சஸ் நடுவில் சென்டராக இருக்குது, இப்போதைக்கு லாஸ்ட்டில் போட்டாங்க. என்ன ரீசன் தெரியலையே. சரி, இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. ட்ரெயின் இறங்கிருச்சு பாலத்தை விட்டு. பட் இப்போ தான் சென்ட்ரு பாலத்துக்கே கோச்சஸ் வந்துக்கிட்டு இருக்குது. சாதமாக ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வெஹிக்கிள்ஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. பஸ் ஒரு ஒன்று வருது, விட்டுடலாமா? ஐயோ, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். வீடியோ எப்படி வந்திருக்குன்னு தெரில, நல்லா வந்திருக்குன்னு நம்பிக்கையில் இருக்கிறேன். அதான் யூஎஸ்எஃப்ஏ இந்த சூப்பரான வியூவில் இருந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்போ முன்னாடி பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு, ஒரே பனிமூட்டம் மாதிரியே இருக்குது இங்கே வித்தியாசமாக. இப்போ நம்ம சேனல் இதுமாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் பார்க்கணும்னா, நீங்கள் நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணும்னா, நல்ல நல்ல வியூ பாயிண்ட்லாம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கான ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. நான் திருப்பி உங்களுக்கு வந்து பைக் ரிவ்யூலாம் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் பைக் ரிவ்யூ பார்க்கணும்னு இருக்கீங்க. ஸோ அதனால் நம்ம சேனல் வந்து மறுபடியும் பைக் ரிவ்யூ, அதே மாதிரி ட்ராவல் வீடியோ எல்லாமே போடலான்னு இருக்கிறேன். உங்களோட சப்போர்ட் மட்டும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
சீக்கிரம் இந்த கேமராவோட ரிவ்யூ நம்ம சேனலில் வருங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா நான் பார்த்த முக்கால்வாசி ரிவ்யூ ஃபுல்லாக ஹிந்தி ஹிந்தி அந்த அப்படிதான் இருக்குது. இங்கிலீஷ்லேயுமே கொஞ்சம் தான் வந்துருந்துச்சு. நம்மளுக்கு இங்கிலீஷே தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. சொல்கிறேன் ஜென்ரலாக ஒவ்வொரு செட்டிங்ஸும் பார்க்குறப்ப சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த பேசிக்கான இதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் ஒரு ரிவ்யூவாக, ஐ மீன் இந்த கேமராவோட வீடியோஸ் நான் அப்புறம் இந்த கேமரா நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ. சின்ன ட்ரெயின் அதாவது அந்த ட்ரெயின் தானா? நம்ம வர்றப்ப கேட்டு தான் ட்ரெயின் பார்த்துருந்தோம், அதுக்கு கேட்டு போட்டுருக்காங்க. அந்த ட்ரெயின் தான் வருதுன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. காது திடீர்னு வலிக்குதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஹெல்மெட் போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ கொஞ்ச நாள். ஸோ எஸ்எஃப்ஐ அதான் வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம சாதுமா. ஸோ எல்லாம் மறக்காமல் வண்டி ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. முடிஞ்சாலும் லாங்கில் போகிறப்ப ரைடிங் க்ளவுஸ் ஜாக்கெட்லாம் போட்டு ஓட்டுங்க. லவ் you guys. பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க. நம்ம ரோட்டில் எப்படி வேணாலும் சேஃப்டியாக போயிட்டு வந்துடும் நினைப்போம். பட் எதுக்கு வரவங்க ஆப்போசிட்டில் வரவங்க எப்படி வருவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க. Love you guys. Next bye.